இங்கே ஒரு வழியாக ஹனிமூன் போகிறதுக்கு சம்மதிச்சிடுறாங்க பாண்டியனும். இங்கே அதனால் மயிலும் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. எகத்தாளமாக வேற பேசுகிறாங்க எங்கள் ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும், உங்கள் ரெண்டு பேருக்கும் நடக்காத ஒரு விஷயம் எனக்கு நடப்போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு தான், நடவடிக்கை தான் எங்கள் மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரியுது. அதை வந்துட்டு எங்கள் தங்கமயிலுமே நேரடியாகவே காட்டிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பாண்டியன் வந்துட்டு இங்கே அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்கான ஏற்பாட்டை பண்ண ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம்பா நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்ல, சரிடி இது உனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணிடாத, மாப்பிள்ளை உன் கைக்குள்ளே போட்டிருக்கிறதுக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இவருக்கு எப்படியும் வீட்டு ஞாபகம் தம்பி ஞாபகம் இப்படி எதுவுமே வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்ல, அதெல்லாம் உன் கையில தான் இருக்குது, பொறுப்பாக நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமா அளவில்லாத சந்தோஷத்தில் தங்கமயில் இருந்துகிட்டு இருக்க பாண்டியன் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்பவே சோகத்தோட வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு இன்னைக்கு, எதுக்கு மாமா இப்படி இருக்காரு, என்னன்னு ஒன்றும் தெரியலையே நினச்சிட்டு ராஜி மீனா ரெண்டு பேரும் போய் பக்கத்தில் உட்கார்றாங்க. இங்கே இதுக்குள்ளே தங்கமயில் மாமாவுக்காக தண்ணி கொண்டுட்டு வராங்க. அதுக்குள்ளே எங்கள் கோமதி வந்து நிற்க, என்னங்க என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் உங்கள் அருமை பசங்க ரெண்டு பேரும் இப்போ வருவானுங்கல்ல, அவனுங்க கிட்டே கேளுன்னு சொல்ல, திரும்பவும் என்னத்தை பண்ணி வச்சு தொலைச்சானுங்கன்னு தெரியலையே, இவர் இருக்கிற நிலைமைக்கு இவர் யாரை கரிச்சு கொட்டலான்னு பார்த்துட்டு இருப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி தான் இவனுங்களும் நடந்துக்கிறானுங்க. திரும்ப கதிர் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா, இல்லை பழனி செந்தில்னு யாராவது பிரச்சனைக்கு பண்ணிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியலையே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு அடுத்தபடியாக பார்த்தா கதிர் வராங்க. கதிரால எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை எங்கள் ராஜி புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தபடியாக சரவணன், செந்தில், பழனிவேலு மூணு பேரும் வர, என்னடா என்ன பிரச்சனைன்னு சொல்லி எங்கள் கோமதி கேட்குறாங்க. இங்கே யாருமே எதுவுமே பேசாமல் எல்லாரும் அவங்கவுங்க முகத்தை பார்த்தபடி நிற்க, யாருக்கு என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. என்னடா எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம், இப்படி அமைதியாகவே இருந்தால் என்ன அர்த்தம், ஏங்க நீங்களாவது சொல்லுங்கங்க அப்படின்னு கேட்குறாங்க கோமதி பாண்டியன் கிட்ட. அதான் நான் சொல்லிட்டேனே, என்கிட்ட எதுவும் பேசாத கோமதி, ஒருவேளை நான் பேசினா அவசரப்பட்டு கை நீட்டிடுவேன், அப்புறம் அது உனக்கு பிடிக்காது, அப்புறம் நீ என்கிட்ட சண்டைக்கு வருவ, இல்லைன்னா மீனாவே என்கிட்ட சண்டைக்கு வரும், இதெல்லாம் எனக்கு தேவையா, அதனால தான் அமைதியாக இருந்துகிட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்கே மீனா வந்து செந்தில பார்க்குறாங்க. ஒருவேளை இவரால் எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோன்னு நினச்சி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் இங்கே பழனிவேலும் அது இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டே இருக்காங்க. என்னடா விஷயத்த சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எங்கள் கோமதி கேட்க, அப்போதான் எங்கள் பழனிவேல் தான் சொல்ல வந்த விஷயத்த எல்லார் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க. அது இல்லைக்கா, இன்னைக்கு என்னாலையும் க செந்திலாலையும் கடையில் இருந்த முக்காவாசி பொருள் வீணா போயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிடா வீணா போகும்னு சொல்லி கேட்க, அது இல்லைக்கா, வீட்டில் அப்படி இப்படி நடந்த பிரச்சனையில் குடோனில் போய் இருந்த பொருளை பார்க்கவே மறந்துட்டோம், அதுவும் மேலோட்டமாக பார்த்துட்டு வந்தோம், சரியாக கவனிக்க கூட இல்லை, அதுக்கு கீழே உள்ளே இருந்த பொருட்கள் எல்லாமே வீணாக போயிடுச்சுக்கா, எப்படியும் அது எல்லாமே ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே ஆகுக்கா அப்படின்னு சொல்ல, ஏ ஒரு மாதம் உழைப்படா, அந்த ஒரு மாசத்துல உழைக்க வேண்டியதை ஒரே நாளில் வீணாக்கிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி கோமதியை சத்தம் போடுறாங்க. பாத்தியில உனக்கே கோவம் வருதில்ல, அப்போ எனக்கே எவ்வளோ கோவம் வரும்னு சொல்ல, என்ன தம்பி கொஞ்சம் பொறுப்பாக இருக்கிறதுலையான்னு சொல்லி இங்கே செந்திலை கேள்வி கேட்குறாங்க தங்கமயிலும். கொஞ்சம் கேப்பு கிடைச்சாலும் போதுமே இடையில அப்படியே வந்துருவாங்களே நினச்சிட்டு மீனா அப்படியே பொறுமையாக நின்றுட்டு இருக்காங்க. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு, ஏன்னா செந்தில் மேலே வேற தப்பு இருக்குது அப்படின்றதுனால அது இல்லைம்மா, நாங்கள் கவனித்து பார்த்துட்டு தான் வந்தோம். ஆனால் இது ரொம்ப அடியில் இருந்ததுனால நாங்கள் சரியாக கூட கவனிக்கவும் இல்லை. அதுவும் டேட் வைஸாக நாங்கள் கனெக்ட் பண்ணி தான் வச்சுருந்தோம். ஆனால் அது எப்படி வீணாக போணுச்சுந்தாமா தெரியல. ஒருவேளை அவங்க தவறான டேட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்கணும், அப்படி இல்லையா டேட் மாற்றி கொடுத்துருக்கணும், ஏதோ ஒன்று நடந்திருக்குமா, அது என்னென்னு கண்டுபிடிக்கணுமான்னு சொல்ல, ஆமாண்டா இப்போ இனிமே வந்து கண்டுபிடிச்சி என்ன ஆக போகுது, எல்லாம் வீணாக போனதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறானாம்ல அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாண்டியன் கோவப்படுறாங்க. அப்போது அங்கே பக்கத்தில் நிற்கிற தங்கமயிலும் கதிர் தான் இப்படி எல்லார்கிட்டையும் எதிர்த்து எதிர்த்து பேசி திட்டு வாங்கி அடி வாங்கிட்டு இருப்பாருன்னு பார்த்தா இப்போ செந்திலும் இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லுப்பா, இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிறதுன்னு பார்த்தா சரவணன் மட்டும்தான். அவனும் அவனுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கான். இவனுங்க ரெண்டு பேருமே சரியில்லை அப்படின்னு சொல்லி இங்கே செந்திலையும் கதிரையும் திட்டுறாங்க. இப்போ எதுக்கு மச்சான் கதிரை தேவையில்லாமல் இழுக்கிறீங்க? அவன் பாட்டுக்கு அவன் வேலை உண்டு அவன் உண்டுன்னு இருந்துகிட்டு இருக்கான். அவனை இப்போ வந்து நிம்மதியாக இருக்க விடுங்களேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு பழனிவேல் சொல்ல, நீ நிறுத்துடா, முக்கியமாக இந்த பிரச்சனைக்கு காரணமே நீதான். ஏதாவது ஒரு நினப்பிலேயே வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டியது, எதையும் சரிவர கவனிக்கிறதில்ல. இங்கே செந்தில் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா அவனை விட மூத்தவனி நீயும் அப்படிதான் இருந்து தொலைக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து சரவணன் வீட்டுக்கு வர சரவணனுக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. இப்போ என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கவலையில இருந்துட்டு இருக்காங்க. சரிடா, இப்போ கடை கணக்கு வழக்குல ரொம்பவே பணமும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்ச நாள் நட்டத்தில் வேற ஓடிட்டு இருக்கு. இதுல இவனுங்களால வேற பொருளும் நட்டமாயிடுச்சு. இப்போ சரக்கு இறக்கி வைக்க பணமும் இல்லை, யார்கிட்ட கடன் கேட்கறதுன்னு தெரியலேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. என்னப்பா கடனா? இது நாள் வரைக்கும் கடன் மற்றவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம், முதல் முறையாக கடன் வாங்குறீங்களா? அதெல்லாம் வேணாப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. உனக்கு இருக்கிற இந்த கவலை பொறுப்பு கூட இவனுங்களுக்கு அந்த அளவுக்கு கூட இல்லையே, அதெல்லாம் பற்றி யோசிச்சிருந்தா இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்த்துருப்பானுங்களான்னு சொல்லி ரெண்டு பேரையும் திட்டுறாங்க. இங்கே தங்கமயிலும் அமைதியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்கள் பாண்டியனும் வந்துட்டு ரொம்ப கவலையில் இருக்கிறத பார்த்த சரவணனால் தாங்கிக்க முடியல. நேராக தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. அதில் ஒரு முப்பது ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா இருந்திருக்கும். அந்த பணத்தை கொண்டு வந்து இங்கே கொடுக்க வராங்க. ஆனால் இது தங்கமயிலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா அது ஹனிமூன் போகிறதுக்காக செலவுக்காக எங்கள் தங்கமயில் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து எங்கள் பாண்டியன் கையில் கொடுக்க, டேய் எதுக்கடா இவ்வளோ பணம்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா, இது சொந்த பந்தம் அப்படின்றத விட நீங்கள் என்னுடைய அப்பா, இது நீங்கள் வெளியில் போய் கடன் வாங்குறது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. நீங்கள் எங்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, நம்ம கடைக்கு ஒன்றுனா அதை நம்ம தான் பார்த்துக்கணும். இதை ஏன்பா நான் வேற யாரோ கொடுக்குறதா நினச்சி இப்படி மறுக்கிறீங்க? இது நான் உங்கள் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் கையில் கொடுக்க பாண்டியன் கண் கலங்குறாங்க. இல்லைடா வந்து அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கவே தயங்குறாங்க. இங்கே கோமதி சொல்கிறாங்க, அவனே இவ்வளோ தூரம் சொல்கிறான்லங்க, நம்ம கடையில் லாபம் வந்ததுக்கப்புறம் இவனுக்கு கொடுத்துட்டா போச்சு, இப்போ என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியை சொல்ல, இல்லை இப்போ வேற இவனுக்கு ஹனிமூன் வேற போகணும்னு சொல்லிட்டு இருந்தால அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. அதுக்கு என்னங்க இன்னொரு நாள் போய்கிட்டா போச்சு, அதுக்கு போகிறதுக்கு என்ன உடனே அவசரமாக என்ன அப்படின்னு இங்கே தங்கமயில முறைச்சி பார்த்த மாதிரி கோமதி சொல்ல, தங்கமயிலுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அதோட தலையை கீழே போட்டு இங்கே அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. என்னப்பா மயிலு உடனே அவசரமாக போகணுமா என்னன்னு சொல்ல, இங்கே அதுக்கு முன்னாடி கோமதி முந்திட்டு சொல்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்த மருமக நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா அதாவளும் தாங்கி பிடிச்சு நிற்கிறதா இல்லையா, அதெல்லாம் தங்கமயில் புரிஞ்சுப்பா. இந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுற பொண்ணுக்கு இது கூட தெரியாதா என்ன அப்படின்னு சொல்ல, அது சரிதான், தங்கமயில் தான் நல்ல பொண்ணாக இருக்காளே அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டு பாண்டியன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே நேரம் இங்கே செந்திலையும் பழனி வேலைக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போகிறாங்க. எல்லாம் கோமதியால் தப்பிச்சிங்க, இல்லைன்னா இந்நேரம் என்கிட்ட நீங்கள் என்ன பாடுபட்டுருப்பீங்கன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டும் போகிறாங்க. இன்னொரு தடவை இந்த தப்பை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் போகிறாங்க. இப்போ போனதுக்கப்புறம் உள்ளே போகிற சரவணன் கிட்ட, என்ன மாமா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருக்கிற பணத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு சொல்ல, என்ன மயில பணம் கொடுத்ததுல உனக்கு எந்த விருப்பமும் இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை மாமா அப்படின்னு சொல்லி பேச வரத்துக்குள்ள, இருமையில் எனக்கு ரொம்ப பசிக்குது வேற, நான் முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இவர் ஏன் தான் இப்படி இருக்காருன்னு தெரியலேன்னு நினச்சிட்டு இருக்கவங்க, இது பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கு காரணம் அந்த பழனி சித்தப்பாவும் செந்தில் தம்பியும் தான், முதல்ல அவங்கள தான் கேள்வி கேட்கணும்னு பயங்கர கோபத்தில் இருந்த தங்கமயில் நேராக அவங்க கிட்ட போகிறாங்க. இங்கே சாப்பிட்டுட்டு மேலே மாடியில் நின்றுட்டு இருந்த கதிர் செந்தில் தான் பழனிவேல் கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. என்ன தம்பி பார்த்து எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்களா, இப்போ பாருங்க உங்களால் எங்களுக்கு தான் நட்டமாயிடுச்சுன்னு சொல்ல, அது இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இழுத்துட்டு நிற்கிறாங்க. இப்போ என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி கதிர் கேட்க, நான் உங்ககிட்ட பேசல தம்பி, நான் செந்தில் தம்பிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கதிர் அதோட அமைதியாக, என்னம்மா எதுக்குமா இவ்வளோ கோவத்தோட பேசுகிறேன்னு பழனிவேல் கேட்குறாங்க. என்ன சித்தப்பா வயசுல மூத்தவராக இருக்கீங்க, எதுலேயும் பொறுப்பாக இருக்கணும்னு தோணாதா, கடை கணக்கு வழக்கில் கொஞ்ச நாள் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறது இல்லையா, இப்படி அசால்ட்டாவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன மச்சானை விட அளவுக்கு அதிகமாக கோவப்படுறேன்னு சொல்ல, வேற என்ன சித்தப்பா எங்களை பண்ண சொல்றீங்க, இப்போ நாங்கள் ஹனிமூன் போக வேண்டியதும் உங்களால் போக முடியாமல் போயிடுச்சுல, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி கையை நீட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் செந்திலுக்கும் பிடிக்கல, பழனிவேலுக்கும் பிடிக்கல. இந்த பொண்ணு என்னடா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பழனிவேல் சொல்கிறாங்க. அதானே இவங்க இப்படியெல்லாம் நடந்துப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு செந்தில் சொல்ல, இங்கே பாருங்க செந்தில் தம்பி, இந்த பணத்தை எனக்கு என்ன ரெண்டு நாளில் திருப்பி கொடுக்கறதுக்கான வழியை பாருங்கன்னு சொல்ல, கீழே அவ்வளோ நல்லவங்களா நின்றுட்டு மேலே வந்ததுக்கப்புறம் ருத்ர தாண்டவம் ஆடுறாங்களே நினச்சி இங்கே செந்தில் அப்படியே அசந்து போய் நின்றுட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மீனா ராஜு மேலே மாடிக்கு வர, இங்கே தங்கமயில் தன்னுடைய புருஷன்ட்ட கையை நீட்டி பேசுறதையும் எதிர்த்து பேசுறதையும் அவங்கள ரொம்ப அவமதி குறைவாக பேசுறதையும் பார்த்துட்டு மீனாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. நேராக போகிறாங்க. என்னங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, போதும் மீனா, இப்போது செந்திலோட லட்சணம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. ஒரு கடையில் சுத்தமாக இத்தனை வருஷமாக இருக்காரே தவிர ஒரு பொருளை வாங்கணும், அதை எப்படி விற்கணும்னு கூட தெரிய மாட்டுது, எப்போ விற்கணுன்றது கூட தெரிய மாட்டுது. அந்த பொருளை பற்றின எந்த ஒரு எண்ணமுமே இல்லாமல் எப்போதுமே வீட்டு நினப்பில் இருந்துக்கிட்டு இருந்தா இப்படி தான் நடக்கும்னு சொல்ல, வார்த்தையை அளந்து பேசுங்க தங்கமயில்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும், நான் சரியாக தான் பேசுகிறேன், நீங்கள் எதுக்காக தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, என் மாமாவு கூட அதை தான் நினச்சிருப்பாரு, ஆனால் இங்கே அத்தையால் அவர் பேச முடியாமல் போயிடுச்சு, ஆனால் மாமா இடத்துலேருந்து நானும் இதை பார்த்துக்கணும்ல, இப்போ இதை இப்படியே விட்டோன்னா திரும்பவும் இந்த தப்பை பண்ண மாட்டாங்களா என்ன, அப்புறம் இவர் தான் ஒவ்வொரு இடத்துலையும் காசு எடுத்து கொடுத்துட்டே இருக்கணும், அதுக்காக தான் வந்து அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ உங்களுக்கு காசு தான் பிரச்சனையாக தெரியுதா, அந்த காசு தான் பிரச்சனைனா சொல்லுங்கள், இந்த ஒரு மாதத்தில் எனக்கு சம்பள பணம் வந்ததுக்கப்புறமா அந்த பணத்தை உங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட மயிலும் ஒரு மாதம் வரையும் என்னால் எப்படிங்க வெயிட் பண்ண முடியும், நாங்கள் நாளைக்கெல்லாம் கிளம்புறதா இருந்துச்சுன்னு சொல்ல, ஓ உங்களால் இப்போ ஹனிமூன் போக முடியலை, அந்த கோவத்தை இப்போ கொண்டு வந்து என் வீட்டுக்கார்ட்ட காட்டுறீங்க அப்படி தானேன்னு சொல்லி மீனாவும் கேட்குறாங்க. இதுக்கு தங்கமயில் எதுவுமே பதில் இல்லாமல் நின்றுட்டுருக்கேன். உடனே இங்கே செந்திலையும் பழனிவேல் சித்தப்பாவையும் பார்க்குறாங்க. இதுதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் லாஸ்ட் வார்னிங். எங்கள் மா அத்தையோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் உங்கள் ரெண்டு பேரையும் திட்டாமல் மாமா விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன், நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும். இனிமேல் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், முக்கியமாக காசு விஷயத்தில் கரெக்டாக இருந்து தான் ஆகணும்னு சொல்லி கை நீட்டி பேசுகிறாங்க. இது மொத்தமாக எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த சரவணனுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. அதே கோவத்தோட எங்கள் பக்கத்தில் வராங்க. என்ன மயில் பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லி அப்படியே அந்த கையை பேசிகிட்டு இருந்தவங்க என் கையை பிடிச்சி அப்படியே திருக எங்கள் தங்கமயில் வழியில் சத்தம் போடுறாங்க. உடனே எங்கள் பக்கத்தில் நிற்கிற ராஜி மீனாவும் தடுக்க என்ன மாமா பண்ணுறீங்கன்னு சொல்லி இழுத்துட்டு எங்கள் தங்கமயில் கையை பிடிக்கிறாங்க. வழியில் அப்படியே அவங்க கதறி துடிக்கிறாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ராஜி கேட்க, பின்ன என்னம்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன், பணம் பணம்னு பணம் பிசாசாக இருந்துட்டு இருக்கா, ஏன் இதுக்கு முன்னாடி பணத்தை பார்த்தது இல்லையா, இல்லை ஹனிமூன் போகணும்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கா, இத்தனை நாளாவது இந்த வீட்டுக்கு வந்து உங்களால் எங்கள் செந்திலுக்கோ இல்லை கதிருக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா, இல்லை அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் என்னைக்காவது நடந்து தான் இருக்கீங்களா, அவங்களோட மனசை புரிஞ்சு நடந்துட்டு தானே இருந்துட்டு இருக்கீங்க, இப்போ வரைக்கும் அவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பார்த்துட்டும் இருக்கீங்க. ஆனால் அது எதுவுமே இங்கே தங்கமயில் கிட்ட கிடையாது. தங்கமயில் பொறுப்பாக இந்த குடும்பத்தை பார்த்துக்கதே தவிர மற்றபடி வேற எந்த நாலேஜும் இதுக்கு கிடையாது. எம்ஏ முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டே இருக்கே தவிர அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளும் நடந்துக்கிறது இல்லை. ஏன் வேலைக்கு போகணுமான்னு கேட்டால் கூட அதில் தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுது. குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அதுக்கு பின்னாடி தங்கமயில் தான் முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு. இது எதையுமே கவனிக்காத வெகுளியாக இருக்குன்னு நினச்சி தங்கமயில் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கவனிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கேன் மயிலு. ஆனால் நீ இன்னைக்கு நடந்துக்கிட்டது எல்லாம் மீறின ஒரு விஷயம். என் தம்பிகளை கண்டிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்க என்னோட தம்பிங்க, நீ அவங்களுக்கு அண்ணி. ஆனால் அதே மீறி எங்கள் மாமாவை கை நீட்டி பேசுகிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவர் எங்கள் எல்லாரையும் விட வயசில் மூத்தவர். அந்த மதிப்பு மரியாதை கொஞ்சம் கூட உனக்கு இல்லையா? அதை கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்கு கிடையாதான்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பயுமே என் அம்மா சொல்கிற பாரு நடந்துப்பேன், அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுப்பேன், அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் செய்வேன்னு சொல்வேன். அப்போ உங்கள் வீட்டில் பெரியவங்களை எதிர்த்து பேசணும், கை நீட்டி பேசணும், இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா, இப்படி தான் உன்னை வளர்த்தாங்களா மயிலு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் கண்கலங்கி கையை வந்து உதறியபடி அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இனி இப்போன்னு இல்லை, எப்போதுமே உன்னை ஹனிமூனுக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்ல, இது தங்கமயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கா. அதுவும் சரவணன் இவ்வளோ அதிரடியாக நடந்துப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ அமைதியாக அதுவும் பொறுமையாக இருந்தவர் இன்னைக்கு இவ்வளோ கோவப்படுறாருன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் தங்கமயில் நடந்துக்கிட்ட விதம் தான். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது அப்படின்றத இங்கே வந்துட்டு சரவணனும் காட்டிட்டாங்க. இனிமே இங்கே சரவணன் கிட்டேயோ இல்லை அவங்க தம்பியை கிட்டேயோ தங்கமயில் வச்சுக்காம இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கும் நல்லது.